நடந்து முடிந்த மக்களவை பொதுத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 290க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் பாஜக தனி பெரும்பான்மையை பெற முடியாமல் வெறும் 240 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது. இதனையடுத்து பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க ஏற்பாடுகள் நடந்து கொண்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர MODI தலைமையிலான புதிய மத்திய அமைச்சரவை வருகின்ற 8ஆம் தேதி பதவியேற்கும் என்கின்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த தேர்தலை பொறுத்தவரை உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவில் பாஜக சரிவை சந்தித்துள்ளது. இதன் காரணமாகவே பாஜக பெரும்பான்மையை பெறாமல் கூட்டணி ஆட்சி அமைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் துணை முதலமைச்சராக உள்ள தேவேந்திர பட்னாவிஸ் தோல்விக்கு பொறுப்பேற்று துணை முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். மகாராஷ்டிராவில் பாஜகவிற்கு நான் தான் தலைமை தாங்கினேன். வருகின்ற தேர்தலில் கட்சிக்காக கடுமையாக உழைக்க வேண்டும். எனவே என்னை துணை முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக்கிக் கொள்ள அனுமதிக்குமாறு பாஜக தலைமையை கேட்டுக்கொள்கிறேன். தோல்வியை கண்டு நான் ஒருபோதும் ஓடியதே இல்லை. எனது பொறுப்பை ஏற்று குறை எதுவோ அதை நிறைவேற்ற முயற்சி செய்து புதிய யூகங்களை வகுத்து மக்கள் மத்தியில் மீண்டும் செல்ல தயாராக உள்ளேன் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.